திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 724. அதிகாரம் அவை அஞ்சாமை. அயோத்தி நாட்டை ஆட்சி புரிந்த ரிதுபர்ணன் கணித வித்தையில் நிகரற்றவன். எவ்வளவு எண்ணிக்கையுடையதாக இருந்தாலும் அதை கண்ணால் கண்டவுடனேயே அதை அறுதியிட்டு உறுதியாக உரைக்க வல்லவன். அதேபோல் பகடைக்காய் விளையாட்டிலும் சரியான எண்ணை முன்கூட்டியே கணக்கிட்டுச் சொல்வதிலும் வல்லவன். நிடத நாட்டு மன்னன் நலன் தேரோட்டுவதிலும் அசுவ வித்தையிலும் கைதேர்ந்தவன். ஒரு சமயம் நலன் விதியின் சதியினால் காட்டில் தனது மனைவி தமயந்தியை விட்டு பிரிந்து தனது நிறத்தையும் உருவத்தையும் இழந்தான். காட்டில் அலைந்து திரிந்து இறுதியாக அயோத்தி நாட்டிற்கு வந்து மன்னர் ரிதுபர்ணனிடம் தேரோட்டியாக பணியில் சேர்ந்தான். 3 ஆண்டுகள் கழிந்தபின் நலன் அயோத்தி நாட்டில் இருப்பதை அறிந்த தமயந்தி நலனை தன்னிடம் வரவழைப்பதற்காக தனக்கு மறுபடியும் ஒரு சுயம்வரம் என்று சொல்லிவிட்டு வருமாறு ரிதுபர்ணனிடம் ஒரு தூதுவனை அனுப்பினான். தூதுவன் வந்து சொன்னதும் நலன் உடனே தேரை கொண்டு வந்து நிறுத்த ரிதுபர்ணன் தேரிலேறி சுயம்வரத்திற்கு புறப்பட்டான். வாயு வேகத்தில் ரதம் ஓடியது. அந்த வேகத்தில் ரிதுபர்ணனின் அங்கவஸ்திரம் கீழே விழ அதை எடுத்துக்கொடு என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் குதிரைகள் ஒரு யோசனை தூரம் பறந்துவிட்டது. நலனின் தேரோட்டும் அற்புத ஆற்றலைக் கண்டு வியந்த ரிதுபர்ணன் அவனிடமிருந்து அக்கலையை அறிந்து கொள்ள விரும்பினான். அதற்காக தனக்கு தெரிந்த ஆற்றலை நலனிடம் காட்டுவதற்காக போகும் வழியில் ஒரு மரத்தை காட்டி அதில் இத்தனை காய்கள் தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு, வேண்டுமானால் நீயே எண்ணிப்பார் என்றார். தேரை நிறுத்திவிட்டு நலன் அந்த மரத்தை வெட்டி காய்களை எண்ணி பார்க்க அது ரிதுபர்ணன் சொன்னபடியே சரியாக இருந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். உங்களால் எப்படி இதை சரியாக சொல்ல முடிந்தது என்று நலன் கேட்டான். அப்போது தான் கணிதவியலிலும் பகடை விளையாட்டிலும் வல்லவன் என்று கூறி அதை நலனுக்கும் சொல்லிக் கொடுத்து நலனிடமிருந்து குதிரைகளை பற்றிய அசுவ சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டார். கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறிந்தவற்றை பிறர் மனதில் பதியுமாறு பேசுதல் அழகு, அறியாதவற்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்ளுதல் பேரழகு.